இப்போ நாம் என்ட்ராக போகிற இடம் வந்து அதே அந்த லேடி புத்தா வந்து ஒரு மவுண்டைன் மேலே இருக்குது. அங்கே நிறைய ஏரியா இருக்குதுன்னு சொன்னேன். அதில் வந்து ஒரு ஏரியா தான் இப்போ நம்ம உள்ளே நுழைய போகிறோம். எல்லா இடத்துலையும் போன்சாய். ஓகே, இங்கேயும் உங்களோட சாமியாருங்களோட சிலை வச்சுருக்காங்க. வாவ், ஹரிசாண்டலாக காட்டுறேன். ஓகே, தெரியுதா ஃபுல் வியூ? ஓகே, இதுதான் ஃபுல் வியூ. ஓகே, உள்ளே போகலாம். சென்டரில் வந்து அழகாக புத்தர் படுத்திருக்காரு. Bonsai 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 அப்படின்னா ஒரு பெரிய மரத்தை ஒரு சின்ன ஏரியாக்குள்ளார கன்ஃபர்ம் பண்ணி வளர்க்குறது, அதுதான் போன்சாய். என்னடா படி உயரம் கம்மியாக அங்கே இருந்ததுன்னு பார்த்தா அகைன் இங்கே ஒரு அடிக்கு படி கொண்டு வந்துட்டாங்க. இவர் தான் யாருன்னு தெரியலிங்க. எங்கே போனாலும் நம்ம ஊர் மதுரை வேறு மாதிரி புத்தர் கோயிலுக்கு வாசலில் பூராமே ஒரு பக்கம் முரட்டு முறை முறைக்கிறாரு, இன்னொரு பக்கம் ரொம்ப அமைதியாக சாந்தமாக நம்ம பார்க்குறாரு. இந்த கோயிலில் ரெண்டு பக்கம் முறைக்கிறாரு. இங்கே பாருங்க, அந்த பக்கம் முறைக்கிறாரு, இந்த பக்கம் முறைக்கிறாரு. வர்றவங்களை பூரா பயமுறுத்தியே உள்ள அனுப்புவார் போல இருக்குது. ஓகே
Hello, chào mọi người nha.
Okay, இவரை தான் நம்ம ஊரில் லாஃபிங் புத்தான்னு சொல்லுவோம். ஆனால் இவர் புத்தா மாதிரி தெரியல இங்கே. அடாடாடா, இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் புத்தரோட பாதுகாவலராக இருந்திருப்பாங்களோ. எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாச்சுவை பார்க்கும்போது மட்டும் நம்ம ஊர் சிவன் தான் ஞாபகத்துக்கு வராரு. இந்த கையில் அது எப்படின்னு தெரில எனக்கு. அது இது பார்க்க இந்த ஒரு பர்டிகுலராக இந்த பொசிஷனில் இருக்கிறது மட்டும் மேபி நான் சிவபக்தனுங்கிறதுனால எனக்கு அப்படி தோணுதானு தெரில. தோள்பட்டையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்னேக் ஒன்று, ஒரு பாம்பு ஒன்று தெரியுதுங்களா? ஆமாம், யானைக்கு 3 தந்தம், ஒரு சைடில் 3 தந்தம், அந்த சைடில் 3, மொத்தம் 6 தந்தம் இருக்குது இந்த யானைக்கு.
அந்த பக்கம் யானை மேலே, இந்த பக்கம் வந்து சிங்கத்து மேலே. அந்த பக்கம் இன்னும் வேறு என்ன ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத போய் பார்ப்போம். நல்லா ஹைட்டான டெம்பிள். ஆனால் உள்ளே வந்து ஒரு ஃப்ளோர் தான் இருக்குது. இதுக்கு மேலே இருக்க ஃப்ளோர்லாம் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஷேவ் பண்ணதுக்கப்புறம் வியட்நாமிஸ் மாதிரியே இருக்கணா? கண்டிப்பாக என் கலர் அதுக்கு மேட்ச் ஆகாது. சும்மா கேட்டேன். அவனே சிரிச்சிட்டான், வியட்நாமிஸ் மாதிரி ஷேவ் பண்ணி விடுன்னு. ஷேவ் பண்ணால் மட்டும் நீ வியட்நாமிஸ் ஆகிடுவியா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக ஒரு சிரிப்பு சிரித்தான். ஓகே, இந்த ஸ்டாச்சு தாங்க அந்த மார்பிள் மவுண்டனுக்கு கீழே வந்து நிறைய இடத்துல செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு லாஃபிங் புத்தா, அவர் கையில் வந்து ஒரு 5 குழந்தைங்க வேறு வேறு பொசிஷனில் இருக்க மாதிரி. இது வந்து மார்பிள் மவுண்டெயினில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய இடங்களில் வியட்நாமில் இதை காமனாக பார்க்க முடியுது. இது வந்து கரெக்டாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த தனாங் சிட்டி வியூ, அது வந்து லேடி புத்தாலேருந்து பார்த்தா இன்னும் கிளியராக தெரியும். பட் இங்கேருந்து பார்த்தாலும் தெரியுது. இது வந்து கடல். ஸோ சி வியூ அந்த பக்கம் ஆப்போசிட்டில் இதில் கிளியராக தெரியுதான்னு தெரில. இந்த ஹைரைஸ் பில்டிங்ஸ் இருக்கிறது எல்லாமே அந்த தனாங் சிட்டி தான். தனாங் வந்து ஹோச்சிமின் மாதிரி ரொம்ப பரபரப்பாக இல்லாமல் ரொம்ப அமைதியாக, ரொம்ப ப்ளசண்ட் அண்ட் பீஸ்ஃபுல்லான அருமையான சிட்டி. உண்மையாலுமே வந்து ஒரு ஹோச்சிமின்ல வந்து 2 நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே வேலை இல்லை. தனாங்குமே வந்து நான் 2 நாள் தான் ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தேன். சைட் சீயிங்னா ஓகே தான், 2 நாள் போதும் இங்கே தனாங்கில் இருக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் அப்படியே அமைதியாக ஒரு நல்ல ஒரு பிஸியாக சிட்டியாகவும் இருக்கணும், ஆனால் பிஸியாகவும் இருக்கக்கூடாது, எல்லா அம்யூனிட்டிஸும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தனாங்கில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட பிளான் பண்ணலாம், 3 நாளாக பிளான் பண்ணலாம். ஸோ நமக்கு டைம் இல்லை, ஏன்னா அங்கேருந்து வந்தது ஒரு நாள், ஹோச்சிமின்ல 2 நாள், திரும்ப ஹோச்சிமின்லேருந்து தனாங் வந்தது ஒரு நாள், இப்போ தனாங்கில் 2 நாள் முடிஞ்சிச்சு. நாளைக்கு தனாங்லேருந்து ஹனாய் போகணும், அதுக்கப்புறம் ஹனாயில் இருக்க ஏரியாவெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால நான் வந்து தனாங்கில் 2 நாளைக்கு மேலே இருக்க முடியாது. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. ஸோ அவ்வளோதான். அங்கே ஏதோ ஒன்று இருக்கே. போன்சாயெல்லாம் பாருங்கள், சான்ஸே இல்லை. இங்கேருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் லைஃப்பில் இன்னொரு முறை வியட்நாம் வர்றதுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா ஒரு பிரமாதமான ஒரு போன்சாய் ஒன்று வாங்கி இம்போர்ட் பண்ணி என் வீட்டு மொட்டை மாடியில் வைக்கணும். ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை நான் அப்புறம் இது வேறு எதுவும் இல்லை, ஏதோ பெடஸ்ட்ரியன் மலை நடந்து ஏறி வர்றவங்களுக்கான பாதை போல் இருக்குது. நல்ல வேலை அதில் போயிருந்தோம்னா இறங்கியிருப்பேன் கீழே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த புத்திஸ்ட் டெம்பிளோட இன்னும் ஒரு சைடு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த லேடி புத்தா ஸ்டாச்சு கிட்ட ஒரு வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு. எடுத்தாச்சுன்னா இந்த மலை ஓவர். ஓகே, இங்கே பாருங்க, இந்த போன்சாயெல்லாம் சான்ஸே கிடையாது. ஸோ இது முடிஞ்சுது. அதுதான் நம்ம வந்து உள்ளே வந்த என்ட்ரன்ஸு. திரும்ப அதுலேயே வெளியில் போயிடலாம். நானும் ஏதாவது ஃபோட்டோ கிட்ட எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறேன். Okay, see you then. Bye.